துவாபர யுகத்தில் வாழ்ந்த பீமனை பற்றி இன்னைக்கும் இந்த உலகம் பேசிக்கிட்டே இருக்கு. அதை போல சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உங்களின் உழைப்பையும் உங்களின் பாசத்தையும் பற்றி நிச்சயமாக எத்தனை யுகங்கள் கடந்தாலும் ஒருவரும் மறக்கப் போவதில்லை அப்படின்றது தான் உண்மை. மிகப்பெரிய அளவில் நீங்கள் அடுத்தவர்களுடைய பிரச்சனையை உங்களுடைய சொந்த பிரச்சனைகளாக கருதி அவர்களை அந்த விஷயத்தில் இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கின்றீர்கள். தயவு செய்து இனியும் அவ்வாறு நீங்கள் நினைக்காமல் இருக்கணும். ஏன்னா பாசத்தால் ஏமாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் ஆரம்பித்த இடத்துலையே தான் simmam இருக்குது. இனிமேலும் நீங்கள் பாசத்திற்கு விலை போகாமல் இருக்கணும். தயவு செய்து உங்களின் முயற்சியை எந்த ஒரு தருணத்திலையுமே கைவிடாமல் இருங்க. மிகப்பெரிய அளவில் உங்களின் முயற்சிகள் திருவினையாகக்கூடிய காலமோ நேரமோ கணிஞ்சு வந்தாச்சு. குருவின் அதிசார வக்ர பெயர்ச்சியால் உங்களின் அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகப் போகுது. அதாவது வாடகை வீட்டில் தானே இருக்கின்றீர்கள் அப்படின்னு ஏளனமாக உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பேசி பேசி மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு உங்களை ஆளாக்கிட்டாங்க. அவர்கள் முன்னிலையில் கால் நிலமாவது நிச்சயமாக உங்களால் வாங்க முடியும். அதற்கான காலமும் நேரமும் உங்களுக்கு கணிஞ்சு வந்துடுச்சு. பூமி யோகத்தை அந்த குருவே வாரி வழங்கியே தீர்வார். நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் தேடி வரும். அந்த பணத்தால் உங்களின் கனவு நிலத்தை வாங்க முடியும். அதில் சிறப்பாக பூமி பூஜையும் போட முடியும். simmam எழுந்திருச்சு நிற்கக்கூடிய நேரம் பிறந்தாச்சு. இது நாள் வரைக்குமே ஒரே ஒரு வேலையை மட்டுமே செய்து கொண்டிருந்த நீங்க இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது அக்டோபர் மாதத்தின் ஆரம்பம் முதல் இரண்டு வேலைகளை செய்வீர்கள். அந்த இரண்டு வேலைகளின் மூலமாக வரக்கூடிய பணத்தை சேர்த்து வைத்து வாழ்வில் நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு செல்வீர்கள். அதற்கான காலமோ நேரமோ கணிஞ்சு வந்தாச்சு. சிம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களின் கணவர் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார் அப்படின்னு தயவு செய்து மன அழுத்தத்திற்கு ஆளாவாதீங்க. மிகப்பெரிய மாற்றம் குடும்பத்திற்குள் நடக்க போகுது. இது நாள் வரைக்குமே மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு உங்களை துன்புறுத்திய உங்களின் கணவர் இனி உங்களின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. இனி உங்களுடைய கண்களிலிருந்து எந்த விதமான கண்ணீரும் இந்த மண்ணில் சிந்தவே சிந்தாது. நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடனே அனுக்ஷணமும் அந்த அறுபடை முருகன் இருக்கின்றான் அப்படின்றத நினைவில் வைத்து கொண்டே இருங்க. அதாவது சிம்மத்தை பொறுத்த வரைக்குமே எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் தெய்வத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்சமும் குறையாமல் இருக்குது. அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே எத்தனை பேர் உங்களை மண்ணில் போட்டு புதைக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தாலும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் முளைத்து கொண்டே இருக்கின்றீர்கள். அப்படி இருக்கும் சமயத்தில் எந்த ஒரு கஷ்டமும் உங்களை அழித்து விடாது. எப்பேற்பட்ட நஷ்டமும் உங்களின் வளர்ச்சியை தடுத்து விடாது அப்படின்றத புரிஞ்சிக்கோங்க. மிகப்பெரிய வரம் என்ன அப்படின்னா, சிம்மம் வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையுமே வளருவதற்கு முன்பே அனுபவித்துவிடும். வாழ்வில் வளர்ச்சியை சென்று அடைவதற்கு முன்பே எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்துடுவீங்க. ஒரு முறை உயரத்தை நோக்கி நகர்ந்து விட்டால் போதும், ஒரு பொழுதும் நீங்கள் பள்ளத்தை நோக்கி சரிந்து விழவே மாட்டீர்கள். ஆமாம், எனக்கு நல்லா தெரியும். அதாவது சிம்மத்துடைய வேகமும் உற்சாகமும் அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் வழி தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ ஏற்பட்ட உங்களுக்கு அந்த தெய்வமே வழியை காட்ட போகுது. இந்த அக்டோபர் மாதத்துக்கு மேலே இரண்டு வேலைகளை நீங்கள் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் தொழிலில் முன்னேற போறீங்க. உங்களின் மனதிற்கு பிடித்த வேலையில் சென்று அமர போறீங்க. இது நாள் வரைக்குமே பிடிக்காத வேலையை தானே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. உங்களின் மனதிற்கு பிடித்த வேலை உங்களை தேடி வந்தே தீரும். சில பேர் நான் வாழ்க்கையில் இதற்கு மேலும் வளரவே மாட்டேன், என்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அந்த வாய்ப்பை எனக்கு தரவே மாட்டார்கள் அப்படின்னு வருந்திக்கிட்டு இருக்கிறீங்க. என்னைக்குமே உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் வளர வேண்டும் அப்படின்னு நினைக்கவே மாட்டார்கள். சிம்மத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்பே நீங்கள் நினைத்தது நடக்கும். தட்டினால்தான் நீங்கள் தட்டக்கூடிய கதவு திறக்கும். நமக்கு எல்லா விஷயங்களும் தானாக மற்றவர்களுக்கு நடப்பதை போல் நடந்துரும் அப்படின்னு தயவு செய்து இனியும் நம்பாதீங்க. நீங்கள் அடுத்தவர்களை விட இரண்டு மடங்கு உழைத்தால் மட்டுமே வாழ்வில் ஒரு படி முன்னேற்றத்தை அடைய முடியும். நம்முடன் இருப்பவர் நமக்கு முன்னே முன்னேறிவிட்டாரே, ஏன் நமக்கு மட்டும் அந்த முன்னேற்றம் இன்னமும் வரலை அப்படின்னு உங்களின் மனதில் ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கான விடை என்னன்னா, சேரக்கூடாத இடத்துல சேர்ந்துட்டீங்க. அதான் கர்ணனை போல தேவையில்லாத உறவுகளை இன்னமும் நீங்கள் கூடவே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. முக்கியமாக கூடா நட்பு கேடு விளைவிக்கும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான், தேவையற்ற நட்புகளை நீங்கள் தவிர்த்துட்டு உங்களின் பாதையில் நடந்து சென்றாலே போதும், லட்சியத்தை வெகு விரைவில் அடைய முடியும். சிம்மத்துக்கு எல்லா உண்மைகளுமே தெரியும். யாருடன் இருக்க வேண்டும், யாரை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு. ஆனால் அந்த முடிவை அவ்வளவு எளிதாக எடுக்க முடியாது. பாசம் கண்ணை மறைக்கும். உங்களுடன் இருந்து கொண்டே உங்களுக்கே தெரியாமல் குழி பறிப்பார்கள். இனியும் அந்த குழியில் எனது அன்பான simmarasi அன்பர்கள் விழாமல் இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கும் பொழுது உங்களின் வாழ்க்கையே மாறுபட்டு இருக்கும். உங்களை ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் simmam தலை நிமிர்ந்து கம்பீரமாய் நடந்து செல்லும். அதாவது வேலை இல்லை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக உங்களை எந்த அளவிற்கு மட்டம் தட்ட முடியுமோ அந்த அளவிற்கு மட்டம் தட்டி மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்து விட்டார்கள். அவர்கள் முன்னிலையில் மிகப்பெரிய அளவில் ராஜ தோரணையுடன் simmam வேலைக்கு செல்லும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், உங்களின் பலமே உங்களின் வேலைதான், உங்களின் பலவீனமும் உங்களின் வேலைதான். நீங்க கையில் வேலை இல்லாமல் இருந்தால் சிறிய உயிரினமாகிய பூச்சிற்கும் பயப்படுவீர்கள். அதே உங்களின் கையில் வேலை இருந்தால் மதம் பிடித்த யானையை கூட எதிர்த்து விடலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தைரியம் உங்களினுள் இருக்குது. தயவு செய்து எந்த ஒரு தருணத்திலையுமே வேலையில் கவனம் செலுத்தாமல் இருக்காதீங்க. வேலைக்கு ஒரே ஒரு நாள் கூட இடைவெளி விடாதீர்கள். ஏன்னா உங்களின் வேலையை தட்டி பறிப்பதற்கு இன்னொருவர் உங்களை சுற்றி எப்பொழுதும் இருக்கின்றார் அப்படின்றத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களின் லட்சியத்தை நோக்கி நகரக்கூடிய காலம்தான் இது. சுய தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு பல நாளாக கனவோடு இருக்கிறீங்க இல்லையா? அப்பேற்பட்ட கனவிற்கு தடையாயிருந்தவர்களே உங்களை அந்த தொழிலை செய்ய சொல்வார்கள். அதாவது உங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுப்பார்கள். உங்களின் அந்தஸ்து உயரப்போகுது. இனி சிம்மத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எவருடைய துணையும் இல்லாமல் சுதந்திரமாக முடிவுகளை எடுக்கலாம். இந்த பிரபஞ்சம் எல்லோருக்கும் எல்லாவற்றையுமே தந்துள்ளது. நாம் தான் நமக்கு தேவையானதை எடுக்க தெரியாமல் இருக்கின்றோம். மிகப்பெரிய அளவில் அந்த சூட்சமத்தை நீங்கள் கண்டறியக்கூடிய காலமோ நேரமோ கணிஞ்சு வந்தாச்சு. தொழிலை எப்படி நடத்த வேண்டும் அப்படின்னு மிகப்பெரிய யுக்தி உங்களை தேடி வரும். அந்த யுக்தியை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும். இனி எந்த ஒரு தருணத்திலையுமே simmam வாழ்வில் சறுக்கி விழாமல் இருக்கும். அனுக்ஷணமும் உங்களுடனே அந்த அறுபடை முருகனின் வேல் ஆயுதமாக இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமே இல்லை. நன்றி.